எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தானம் செய்வதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் இந்த தலைப்பில் நம்ம பேச போகிறோம். ஓகேங்களா? அதாவது தானம் செய்வது எப்பொழுது தானம் செய்யலாம்? குறிப்பாக நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, கோயிலுக்குள்ளே போகும்போது சில பேர் யாசகம் கேட்பாங்க. ஓகேவா? இந்த யாசகம் கேட்குறவங்களுக்கு நம்ம பொருளோ இல்லை உணவோ இல்லை வேறு ஏதாவது நம்ம கையில் இருக்கிற பணமோ அவங்களுக்கு நம்ம தானம் செய்யலாம். ஓகேங்களா? யாசகம் யாசகம்னா பிச்சை கேட்குறவங்களுக்கு. ஓகேங்களா? போகும்போது நம்ம இதை செய்யணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட மக்கள் அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் வச்சுருக்காங்க. அதாவது கோயிலுக்குள்ளே போகும்போதே நம்ம தானம் செஞ்சிடணும் எல்லாருக்கும், வரிசைக்கு எத்தனை பேர் உட்காந்துருக்காங்களோ எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சது அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இல்லை உணவோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு உள்ளே போயிடணும். ஓகேவா? போயிட்டு நம்ம ப்ரேயரை பண்ணிக்கிட்டு இறைவன்ட்ட நம்மளோட ப்ரேயரை பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வரும்போது எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சாரார் ஒப்பீனியன். இன்னொரு குரூப் இருக்காங்க. ஓகேவா? எப்பவுமே ஒரு சாரார் எப்படி யோசிச்சாங்கன்னா மற்றொரு சாரார் இருப்பாங்கல்ல, அதுக்கு எகெயின்ஸ்டா அதுக்கு ஆப்போசிட்டாக யோசிக்கிறதுக்கு ஒரு சாரார் இருப்பாங்கல்ல. எல்லா கருத்துக்களுமே அப்படிதான். ஒரு சாரார் ஒரு மாதிரி யோசிச்சா இன்னொரு சாரார் இன்னொரு மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் யோசிச்சு பார்த்தா சில பேர் இல்லை இல்லை போகும்போது நம்ம ப்ரே பண்ண போகிறோம், நேராக நேராக சாமிக்கிட்ட தான் போய் டைரெக்டாக நம்மளோட ப்ரேயர் இருக்கணும், இடையில யாருக்கும் எந்த காரணத்துக்கு உண்டாவும் நிற்கக்கூடாது, தானமோ தர்மமோ பண்ணக்கூடாது, யாசகம் கேட்பவர்களுக்கு நம்ம தானம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் சில பேர் இருப்பாங்க. உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் இருக்கும்ல அப்ளிகேஷன், அதெல்லாமே சாமிக்கிட்ட வச்சுட்டு ஓகேங்களா, அவங்களுக்கு என்னென்ன குறை இருக்கோ நிறைகள் இருக்கோ எல்லாத்தையும் அவங்க சாமிக்கிட்ட நல்லா தீர்க்கமாக வழிபட்டுருவாங்க. வழிபட்டு எல்லாம் முடித்து நல்லா ஆத்ம திருப்தியாக அவரோட வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகேவா வெளியே வரும் பொழுது எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் தங்களால் முடிந்த உணவோ இல்லை பொருளோ இல்லை ஏதாவது பணமோ சில்லறையாக வச்சு கூட சில பேர் தானம் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு திருப்தியாக கிளம்பிடுவாங்க. இது ஒரு வகையான மக்கள். ஸோ ஒரு வகையான மக்கள் போகும்போது தானம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ஒரு வகையான மக்கள் வெளியே வரும்போது தானம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எனக்குள்ள புரிதல் அடிப்படையில் நான் இப்போ சொல்ல வர்றது இது வெரி ஏர்லி ஸ்டேஜ். இன்னைக்கு தேதிக்கு என்னோட புரிதல் நான் அதில் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே அது என்னன்னா, கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீ போகும்போது கொடுத்தாலும் சரி வரும்போது கொடுத்தாலும் சரி ஓகேவா, நீ தானம் வரும் பண்ணும் பொழுது மட்டும்தான், அதாவது நவ கிரகங்களில ஓகேவா, இன்னொரு மனிதனுக்கு, அதாவது நலிவடைந்த ஒரு மனிதனுக்கு நீ என்ன செய்யறங்கிறத ரொம்ப உன்னை உற்று நோக்குபவர்கள் சனி பகவான் மட்டும்தான்.
நீ நலிவடைந்த மனிதர்களுக்கு, தன்னை சுற்றி கஷ்டப்படும் மனிதர்களுக்கு என்ன நீ செய்யற அப்படிங்கிறத ஒன்றை உற்று மானிட்டர் பண்றது எந்த பிளானட்னு பார்த்தீங்கன்னா சனிதான். ஓகேங்களா? ஸோ அவர் தான் கர்மாவை கழிக்கக்கூடியவர். அப்போ நீ கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டா கணக்கே பார்க்கக்கூடாது. இந்த சமயத்தில் தான் கொடுக்கணும், ப்ரொசீஜரலாக நீ கொடுக்கக்கூடாது. ஓகேவா? போகும்போது கொடுக்கணும் அப்படின்னா தான் நல்லது, இல்லை வரும்போது தான் கொடுக்கணும் அப்படிதான் நல்லது. இப்படி கால்குலேட்டிவ் மைண்டோட நீ கொடுக்கறதுங்கிறது ஒரு உயர்ந்த யாசகமா இருக்கவே, அதாவது உயர்ந்த தானமா இருக்கவே முடியாது. ஓகேவா? குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல யோசிக்காம கொடு, அவ்வளவுதான். அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ கையில இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு ஜஸ்ட் ஃப்ளோல நீ ஃப்ளோல கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இல்லை ஒன்னா ஒன்னு உனக்கு அந்த சிந்தனையே வரல, கொடுக்கக்கூடிய சிந்தனை வரல, போகும்போது கொடுக்கக்கூடிய சிந்தனை வரல, என்ன அறியாமே நான் உள்ள போயிட்டேன், ஆனா வரும்போது எனக்கு டக்குன்னு ஒரு ஸ்பார்க் வந்தது, கொடுக்கணுன்ற மாதிரி தோணுச்சு, ஸோ அதனால வரும்போது நான் கொடுத்துட்டு வந்தேன், that is well and good. போகும்போது கொடுத்தாலும் சரி, வரும்போது கொடுத்தாலும் சரி, கொடுக்கும் மனம் சிந்திக்காமல் எப்போ கொடுத்தாலும் சனி பகவான் அந்த தர்மத்தை, ஓகேவா, உங்களோட கிரெடிட்ல வைப்பார். அதோட அர்த்தம் என்னன்னா உங்களோட கர்மாவை கண்டிப்பா குறைப்பார் சனி பகவான். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு மற்றவங்களுக்கு தானம் தர்மம் பண்றீங்களோ, இயலாதவர்களுக்கு, நலிவடைந்தவர்களுக்கு, மூத்த வயதில் மூத்தவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, இவர்களுக்கு நீங்க எவ்வளவு எவ்வளவு தான தர்மங்கள் பண்றீங்களோ, அது உணவா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஓகேங்களா, எந்த அடிப்படையில் நீங்க தான தர்மம் பண்ணாலும் அது எல்லாம் யாரு கால்குலேட் பண்ணுவான்னா சனி பகவான் ஒருவரே கால்குலேட் பண்ணுவார். அவர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்க கர்ம வினையை வந்து அவர் கழிப்பார், குறைப்பார். ஓகேவா? அதாவது உங்க கர்ம வினை குறைஞ்சிட்டு வரும்னு வச்சுக்கோங்க. அதாவது உங்க கர்மா குறையுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு சூழ்நிலையில எங்கேயோ நீங்க பண்ண தவறுகளுக்கான பரிகாரம் இதுவே உயர்ந்த பரிகாரம். ஸோ அதனால கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டா போகும்போது கொடுக்கக்கூடாது, வரும்போது கொடுக்கக்கூடாது, இந்த ரூல்ஸ் பேஸ்டா நீங்க செய்யறதுங்கிறதே ஒரு உயர்ந்த தானமா இருக்க முடியாதுங்கிறது என்னோட அடிப்படையான கருத்து. இது இதை பத்தி இன்னும் நிறைய நானுமே பழங்காலங்கள்ல எப்படி பண்றாங்க, பழங்காலங்கள்ல எப்படி தான தர்மம் பண்றாங்க, இல்லை ஏதாவது ப்ரொசீஜரலா பண்றாங்களா அப்படிங்கிறத இன்னுமே நானுமே நான் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவேன். ஒருவேளை இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட ஒப்பீனியன் வேற மாதிரி கூட இருக்கலாம். பட் இன்னைய தேதியில ஓரளவுக்கு ஜோதிடம் அறிந்த வகையில், ஓகேவா, பிளானட்ரியோட கேரக்டர் புரிந்த வரைக்கும், அதாவது பிளானட்ஸோட கேரக்டர் புரிந்த வகையில, அதாவது கிரகங்களோட தன்மை புரிந்த வரையில நான் புரிஞ்சுக்கிட்டது, கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா யோசிக்காம கொடு, that is credit for you, அவ்வளவுதான். It will reduce your karma. ஓகேவா? அதை விட்டு யோசிச்சு ப்ரொசீஜரலாக கொடுத்தீங்கன்னா அது வந்து ஆஃபீஸ் கிடையாது. ஓகேவா? இன்னொரு மனிதனை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நீ தான தர்மமே பண்ற, அதை யோசிக்காம பண்ணு. ஓகேவா? சீக்கிரம் அவன் சந்தோஷப்பட்டு சீக்கிரம் உனக்கு வந்து அந்த சந்தோஷ சந்தோஷத்தின் மூலியமா கிடை கிடைக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கு இல்லையா, அவன் சந்தோஷப்படுறதால அதுல ஒரு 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 ஸ்பரிசம்னு சொல்லுவாங்கல்ல, அது உனக்கு சீக்கிரம் கிடைக்கணும்னா சீக்கிரம் கொடு, அதை விட்டுட்டு கணக்கு பண்ணி கொடுக்காது. ஓகேவா? இதுதான் நான் புரிந்த வகையில் தான தர்மம். ஓகேவா என்பது என்னோட என்னோட புரிதலை நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டேன். ஓகேவா? எல்லோருக்கும் நன்றி.